நீங்கள் எப்படியாப்பட்டவங்க? நீங்கள் வந்து ஒரு கெட்டவங்க, என்னோடய மனசுக்கு நான் ஒரு கெட்டவங்க அப்படின்றவங்க வந்து இந்த வீடியோ ஸ்லிப் பண்ணிட்டு வேறு மாதிரி என்ஜாய் பண்ணுற வீடியோவை பாருங்கள். இல்லைங்க நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நல்லவன் அப்படின்ற நினைக்கிறவங்களை ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கானது மட்டும்தாங்க. அதாவது வந்து எங்கள் ஊரில் ஒருத்தர், எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து ஆடு மாடெல்லாம் நிறைய வச்சுருந்தார். அவர் ஆடு மேய்க்கிறதுக்காக மலைப்பகுதியை, மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் போய் மலை மாடு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பார். அப்படி மேய்ச்சிட்டு இருந்தப்போ ஒரு ஒரு நாள் வந்து மலை மேலே வந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது வய வயசு மதிக்கத்தக்கவர் வந்து சூசைட் பண்ணுறதுக்காக நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு ஓடியே போய் இவர் போய் காப்பாற்றிருந்திருக்காரு. ஏன் தம்பி இந்த கொஞ்சம் வயசுல இப்படி சாகணும்னு போற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், இல்லைங்க எனக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லவனா இந்த பூமியில் வாழ்ந்தது வந்து எனக்கு எவ்வளோ ஒரு கஷ்டத்தை அந்த கடவுள் கொடுக்குது தெரியுமா. என் மனைவி வந்து இன்னொரு ஆளை கூட்டிக்கிட்டு ஓடியே போயிட்டான், அவன்கிட்ட காசு பணம் இருக்குன்னு என்னைய விட்டுட்டு நான் ஒரு நல்லவனா இருந்து காசு பணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் மனைவி ஓடுற அளவுக்கு ஆகுதுன்னா இந்த நல்லவன் இந்த பூமியில வாழன்ற அவசியம் கிடையாது, நம்ம செத்து போயிடணுன்ட்டு நான் முடிவு பண்ணி சாக போறேன் அப்படின்னாராம். அதுக்கு வந்து அந்த எங்க சொந்தக்காரர் வந்து, ஏன் தம்பி அப்படி சொல்ற, வாப்பா நான்லாம் வாழ்க்கையில படாத கஷ்டமான்னு சொல்லி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாராம். வீட்டுல வந்து ஊர்ல எல்லாத்துட்டையும் வந்து சொல்லியிருந்திருக்காரு, இது மாதிரி சூசைட் பண்ண போனாரு, நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அதோட கொஞ்ச நாள் அங்கவே தங்கிட்டாராம். ஏன்னா வந்து ஊருக்கு போறதுக்குள்ள அவருக்கு இஷ்டம் இல்லையாம். ஏன் அங்க இருக்கிறவங்க வந்து சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காங்க, நான் ஊருக்கு போக இஷ்டம் இல்லை, உங்களோடய இருந்துறேன்னு சொல்லவும் சரின்னு வச்சுக்கிட்டாராம். அவர் ஆடு மேய்க்க போகையிலலாம் இவரை கூட்டிட்டு போயிடுவாராம் அந்த காப்பாத்தினவரை. ஏன்னா வந்து இவர் இங்க வீட்டுல சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டாருன்னா நம்ம மேல ஏதாச்சும் இதாயிரும் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவாராம். அப்படியே தினமும் போய் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கையில ஒரு நாள் வந்து ஒரு காட்டு பன்னி வந்து அவரை வந்து தாக்குறதுக்காக வந்திருக்கு எங்க சொந்தக்காரரை. அப்ப வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தவர் வந்து பெரிய கட்டை எடுத்து அந்த காட்டு பன்னியை அடிச்சு காப்பாத்திட்டாராம் இவரை. அதோட அவருக்கு சந்தோஷமாயி, எனக்கு பிள்ளைங்களே இல்லை, அவங்கள அவருக்கு வந்து குழந்தைங்களும் இல்லை, அவர் பொண்டாட்டி இறந்து போயிட்டாங்க, பிள்ளை இல்லாம நான் இருந்ததுக்கு பூமியில வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கு, நீ தான் இனிமே என்னோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்களை எங்களோட உறவுக்காரங்கெல்லாம் அங்காளி பங்காளி எல்லாத்தையும் கூப்பிட்டு இவன் தான் என் மகன், இன்னையிலேருந்து இவன் தான் என் மகன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்திருக்காரு. என்னோட சொத்துக்கள்லாம் நான் இவர் பேரில் தான் எழுதி வைக்க போறேன்ட்டு. அப்போ அவங்க அங்காளி பங்காளிலாம் அதுக்கு சம்மதிக்கலையா. எவனோ ஒருத்தன் ஊர் பேர் தெரியாதவன், நம்ம ஜாதியா என்ன எதுவுமே தெரியாதவனை கூட்டிட்டு வந்து நம்ம நீ பாட்டுக்கு சொத்தை எழுதி வைப்பேன்டிவியா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. அவங்க சரி அவங்க அன்னைக்கு நைட்டு வந்து வாப்பா அவங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, நான் ஆனால் என் சொத்தை உன் பேர்ல தான் எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நல்ல ஒரு பொண்ணாவும் பார்த்து கட்டி கொடு கட்டி கொடுத்துட்றேன், கட்டி வச்சிடுறேன், இது வந்து என் பொண்டாட்டியோட நகை, இந்த நகைகளை வந்து நான் பக்குவமா வச்சிருக்கேன், இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த நகையெல்லாம் காட்டியிருக்காரு. இவன் இந்த ஆளு அதை நைட்டெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு எப்படியும் அவங்க அங்காளி பங்காளி வந்து சொத்துக்களை எழுதி வைக்க விட மாட்டாங்க, நம்ம இந்த நகையை எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துக்கிட்டு இந்த ஆள் ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரர் போய் கேஸ் கொடுத்து அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிட்டு போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. நகையெல்லாம் வந்து இவரை கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு தடவை நான் அந்த பையனை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு எங்கள் சொந்தக்காரர் போய் அவரை பார்க்க போனார். எங்கள் சொ உறவுக்காரவங்கெல்லாம் எதுக்கு அவனை போய் பார்க்க போகிற, திருட்டு பயலை, எங்கிட்ட இந்த ரோட்டில் இருக்கிறவனை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போக தெரிஞ்சான், உன்னையும் கொன்று போட்டு போயிருந்தானே என்ன பண்ணுறது அப்படின்னு எங்கள் சொந்தக்காரவங்களாம் அவரை வஞ்சார். இருந்தாலும் நான் அந்த பையனை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டு கடைசியாக ஒரு தடவை பார்த்துக்கிறேன்னு அந்த பையனை பார்க்கறதுக்காக போனார். பார்க்க போன அவர் சொன்னார், தம்பி நீ அன்னைக்கு சாக போகையில என்ன சொன்ன, தற்கொலை பண்ண போகையில் நான் வந்து இந்த பூமியில் நல்லவனாக இருந்ததுனால என்னை நிறைய பேர் ஏமாத்திட்டாங்கண்டியே, எங்கே உனக்கு நல்லவன்ற உனக்கு இப்போ நீ சொல்லு, நீ நல்லவனா? உனக்கான சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே நீ அதை பயன்படுத்திக்கிற பார்த்தி இல்லையா, அதே மாதிரி தான் உன் மனைவியும் தப்பு பண்ணதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போயிடுறாங்க. உனக்கு தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் இவ்வளோ நாளாக கிடைக்கல, அதனால நீ நல்லவனா அந்த பூமியில் வாழ்ந்திருக்க, அதனால உன்னை நீ நல்லவன்னு சொல்லிட்டு இருந்திருக்க. தப்பு பண்ணதுக்கு வாய்ப்பு கிடைச்சவொடனே அதை தப்பு பண்ண தப்பை பண்ணிட்ட பத்தியா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவன் கூனி குறுகி அப்படியே குறுகி நின்றானாம். ஒரு மனுஷனுக்கு தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சும் கூட அதை த கட்டுப்படுத்தி ஒரு மனுஷன் வாழ்றான் பாருங்க, அவன் மட்டும்தாங்க இந்த பூமியில தன்னை நல்லவன்னு சொல்லிக்கிறணும். அதுக்கு இடையில யாருமே வந்து இந்த பூமியில இருக்கிற யாருமே வந்து நல்லவங்க கிடையவே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து தப்பு பண்ணதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப அதை பண்றவங்க தான். அதனால இந்த பூமியில இருக்கிறவங்க ம மனுஷனோட மனசு வந்து குரங்கு மாதிரிங்க, ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதனால மண் பொண்ணு இது பொருள் மேலே ஆசைப்படுறவன் வந்து ஒரு நல்ல மனுஷன்னு சொல்லவே முடியாதுங்க. என்னுடைய கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றிங்க.